ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இறைவன் மிக பெரியவன். தம்ப்நெயில பார்த்தோன்னே வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது எதை சம்மந்தமான வீடியோன்னு. ஒவ்வொரு வருஷமும் இறைவனின் பேரால சுமார் நூறு நோன்பாளிகளுக்கு சஹர் சாப்பாடு, இஃப்தார் விருந்து இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷம் சேனல் இருக்கனால அதை வீடியோவாக பதிவு செஞ்சு போடலான்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. இதை ஏன் நான் வீடியோவாக பதிவு செஞ்சு போடுறேங்கிற காரணத்தை வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், கேளுங்க. ஸோ இந்த நூறு நோன்பாளிகளுக்கு நம்ம சஹர் சாப்பாடு எப்படி கொடுக்குறோம், எங்கே கொடுக்குறோன்னா, நம்ம மஹல்லால இருக்கிற பள்ளிவாசல் நிர்வாகம் நோன்பு முப்பது நாட்களுமே சஹர் உணவு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. சுற்றி இருக்கிற கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகம் முப்பது நாட்களுமே சஹர் உணவு கொடுத்துருவாங்க. அதில் ஒரு சில நாட்கள் ஸ்பான்சர்ஸ் விருப்பப்பட்டு சஹர் உணவுக்கு ஏற்பாடு செய்வாங்க. சில பேர் பள்ளிவாசல் நிர்வாகத்திட்டேயே பணமாக கொடுத்து சஹர் சாப்பாடு ஏற்பாடு பண்ண சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நம்மளும் நூறு நோன்பாளிகளுக்கு சஹர் உணவும் இஃப்தார் விருந்தும் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சஹர் சாப்பாட்டுக்கு பிரியாணி, பாயில்டு எக், கத்திரிக்காய் சட்னி, ரைத்தா இதெல்லாம் கொடுத்துருந்தோம். இஃப்தாருக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நோம்பு கஞ்சி, வடை, கூல்ட்ரிங்க்ஸ், கேக் பேக்கெட் இதெல்லாம் கொடுத்துருந்தோம். நூறு பேருக்கு நம்மளால் நோம்பு கஞ்சி காய்ச்ச முடியாதுங்கிறதுனால அதற்கான தொகையை பள்ளி நிர்வாகத்திட்ட கொடுத்து அவங்களையே கஞ்சி காய்ச்சி கொடுக்க சொல்லிட்டோம். மசாலா வடையும் நம்ம வெளியே தான் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அவங்க நோன்பு திறக்கிற நேரத்தில் டைரெக்டாக பள்ளியில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதெல்லாம் எல்லாரும் பண்ணுறது தானே, நீ என்ன புதுசாவாக பண்ணுற, இது எதுக்கு இப்போ நீ வீடியோவாக எடுத்து போடுற அப்படின்னு உங்களில் சில பேருக்கு கேள்விகள் வரலாம். இன்னும் சில பேருக்கு நான் இதை பெருமைக்காக பண்ணுறேன், பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன் அப்படின்னு தோணலாம். ஏன்னா நார்மலாக நம்ம வீடியோ போடுறதே காசுக்காக வீடியோ போடுறோம்னு சொல்லி ஒரு கூட்டம் தெரியுது இல்லையா? ஸோ அந்த கூட்டத்துக்கு இது அப்படி தான் கன்வே ஆகும். அப்படி கன்வே ஆகிறதுல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நிச்சயமாக இறைவன் சாட்சியாக இந்த வீடியோவை நான் பெருமைக்காகவும் பப்ளிசிட்டிக்காகவும் போடலை. உள்ளங்களை அறியக்கூடியவன் இறைவன் ஒருவனே. நிறைய பேர் இந்த மாதிரி உதவிகள் செய்கிறத பார்த்து நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கேன். எனக்குள்ள ஆசை வந்திருக்கு, நான் நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அதில் ஒரு சின்ன சுயநலமும் இருக்குது. என்னன்னா, இறைவனின் பெயரால் நான் சின்னதாக ஒரு உதவி செஞ்சாலே அதற்கு பகரமாக அல்லாஹு தாலா பல மடங்கு நன்மைகளை எனக்கு தருவான். அப்படி இருக்கும்போது நான் பெரிய பெரிய உதவிகள், பெரிய பெரிய நற்காரியங்கள் செய்யும்போது அதற்கு பகரமாக இன்னும் பெரிய பெரிய நன்மைகள், எண்ணிலடங்கா நன்மைகளை என்னுடைய ஏட்டில் அல்லாஹ் எழுதுவாங்கிற ஒரு பேராசை. அந்த நன்மைகளை எதிர்பார்த்து இறைவனின் பாதையில் நான் செலவு செய்கிறது தான் என்னுடைய சுயநலமும் இருக்குன்னு சொல்கிறேன். அண்ட் என்னோட இந்த வீடியோ பார்த்து யார் வேணால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாம். அவங்களுக்கும் நம்மளும் நிறைய இந்த மாதிரி உதவிகள் செய்யணும், இறைவனின் பெயரால் நிறைய தான தர்மங்கள் செய்யணும், இறைவனின் பெயரால் நிறைய நற்காரியங்கள் செய்யணும்னு அவங்களுக்கு தோணலாம். அப்படி யாருக்காச்சும் மனமாற்றம் ஏற்பட்டு அவங்க அவங்கள்ட்ட இருக்கிற பரக்கத்தை வச்சு நாலு பேருக்கு நல்லது செய்யணும், இறைவனின் பெயரால் நாலு பேருக்கு நற்காரியங்கள் செய்யணும், உதவணும் அப்படின்னு மனசு மாறினாங்கன்னா அதற்கான நன்மையும் என்னை வந்து சேருங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். இதையே நான் வீடியோவாக பதிவு பண்ணி போடுறேன் அப்படிங்கிற காரணத்தை வீடியோவோட கடைசியில் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது.
Social media பிரபலங்கள் மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எதை எதையோ செய்ய வைக்கிறாங்க. நாம ஏன் இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது? நாலு பேருக்கு உதவணும், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நாலு பேருக்கு உதவி செய்யணுங்கிறத நாம ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது, எவ்வளோ வருமானம் வந்தாலும் இஃப்தார் ஸ்நாக்ஸை கூட வியாபாரமாக்கி விற்பனை செஞ்சு அதன் மூலமாக வருமானம் பெறணும்னு நினைக்கிற சில யூடியூபர்ஸ், ப்ளஸ் நிறைய பேர்கிட்ட காசு கலெக்ட் பண்ணி அதன் மூலமாக உதவிகள் செய்கிற சில யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் மத்தியில் நான் என்னோட சொந்த காசை போட்டு இதை செய்கிறேன், நான் காசுக்காக வீடியோ போடுறேன், நான் காசுக்காக தான் வீடியோ போடுறேன், காசு தான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு பேசின சில வாய்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நான் காசுக்காக வீடியோ போடுறவளா இருந்தால் என் சொந்த காசை போட்டு நான் செலவு பண்ணி இவ்வளோ நற்காரியங்கள் பண்ண மாட்டேன். ஏன்னா நிறைய சம்பாதிக்கிறவங்களே அதிலிருந்து இன்னும் எப்படி அதை பன்மடங்கு உயர்த்தலாம், இஃப்தார் ஸ்நாக்ஸை கூட எப்படி வியாபாரமாக்கலாம், அதிலிருந்து எப்படி வருமானம் பண்ணலான்னு யோசிக்கிற யூடியூபர்ஸ்க்கு மத்தியில், யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு மத்தியில் நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது உண்மையாகவே எனக்கு ஆத்மார்த்தமான திருப்தியை கொடுக்குது. எனக்கு என்னோட ஆத்ம திருப்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நன்மை செஞ்சால் அதற்கான பலன் பத்து மடங்காக நமக்கு திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தீமை செஞ்சாலும் அதற்கான பலன் பத்து மடங்காக நம்மளை வந்து சேரும். அப்போ நான் செய்கிற நன்மையவே நான் பத்து மடங்கு செஞ்சேன்னா எனக்கான நன்மை திரும்ப கிடைக்கிறது நூறு மடங்காக கிடைக்குங்கிறது என்னோட பேராசை. எனக்கு அது வேணும், எனக்கு அந்த நன்மைகள் வேணும். என்னுடைய அமல்கள் என்னுடைய மறுமை நாளில் எனக்கு கூட இருக்கணும். என்னுடைய கபருடைய வாழ்க்கையை அது லேசாக்கணும். நான் செய்த அமல்கள் மட்டும்தான் என் கூட வருங்கிற சிந்தனை மட்டும்தான் இதை என்ன செய்ய வைக்குது.
ரமலானுடைய நாட்களில் மட்டும்தான் இந்த மாதிரியான உதவிகள், அமல்கள் எல்லாம் செய்வியான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் அல்லாஹ்வின் பேரால் நிறைய விஷயங்கள் செய்கிறதா நியத்து வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இறைவன் நாடினால் நம்ம சேனலில் ஒரு கிவ் அவே பிளான் பண்ணியிருக்கோம். அந்த கிவ் அவே வந்து சாதாரணமாக இருக்காது. ஒருத்தருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதாக தான் நிச்சயமாக அந்த கிவ் அவே இருக்கும். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக அந்த கிவ் அவேக்கு எந்த நிபந்தனைகளும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எங்கள் சேனலோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும், நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கணும், நீங்கள் எங்களோட ரெகுலர் ஃபாலோவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த நிபந்தனைகளும் கிடையாது. உண்மையாகவே பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கிவ் அவே போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நியத்து. அவங்க சேனலோட சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் இல்லைனாலும்
அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக அதை நாங்கள் பயன்படுத்திக்குவோம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள் Deenul Aakhiraவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.